ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. முதல்ல வந்து இந்த வீடியோக்குள்ள நான் போகிறதுக்கு முன்னாடி J BABY டீமுக்கும் BYRI பட டீமுக்கும் வந்து நான் ஒரு பெரிய மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஒரு பயங்கரமான ஒரு ஃபிலிம் அடிக்ட். எந்த புது படம் வந்தாலும் வந்து ஃபர்ஸ்ட் போய் தேட்டரில் பார்க்குற ஒரு பர்சன். நான் J BABY ட்ரெய்லர் பார்க்கும்போது வந்து இந்த படத்தை வந்து தேட்டரில் பார்க்கணும் அப்படின்னு முடிவு பண்ண வந்து என்னால் பார்க்க முடியல. அண்ட் BYRI படத்தையும் வந்து நிறைய பேர் ரிவ்யூ பார்த்துட்டு நல்லா இருக்கும்னு சொன்னாங்க. பட் அந்த படத்தை என்னால் பார்க்க முடியல. ரீசெண்டாக வந்து நிறைய மீம் கிரியேட்டர்ஸ் தமிழ் சினிமா வந்து முன்ன மாதிரி இல்லை, மலையாள சினிமா வந்து பயங்கரமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சில பேர்லாம் வந்து வீடியோஸ் போட்டுருக்காங்க, மீம்ஸ் போட்டுருக்காங்க. ஒரு தெளிவான வீடியோ வந்து நான் வந்து ஆல்ரெடி சேனலில் போட்டிருந்தேன். ஸோ அதை வந்து நான் மேலே டைம் லைனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்க. அதுலேயே வந்து என்ன சொல்லியிருப்பேன்னு பார்த்தீங்கன்னா, நானே சொல்லியிருப்பேன் ரீசெண்டாக 2-3 நல்ல படங்கள் வந்தது, யாரும் வந்து பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லியிருப்பேன். நிறைய மீம் கிரியேட்டர்ஸ் அண்ட் நிறைய கண்டென்ட் கிரியேட்டர்ஸ் வந்து நிறைய வீடியோ போட்டிருக்காங்க, தமிழ் சினிமாவில் வந்து நிறைய நல்ல படங்கள் வரவே இல்லை அப்படின்னு. அப்படிலாம் இல்லை, J BABY அண்ட் BYRI இது ரெண்டுமே வந்து நம்ம கொண்டாட தவறிட்டோம் அப்படின்னு நான் சொல்லுவேன். J BABY உண்மையிலேயே வந்து ஒரு செம்மையான ஒரு யதார்த்தமான ஒரு படம். இது ஊர்வசி மேம் ஒரு ஆக்டிங் மட்டும் இல்லாமல் படத்தில் இருக்கிற எல்லாவோட கேஸ்ட் அண்ட் க்ரூ எல்லாரும் வந்து பயங்கரமாக கேரக்டராக வாழ்ந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். நிறைய சீன் வந்து படத்தில் J BABY படத்தில் வந்து எனக்கு வந்து ரொம்ப ஹார்ட் டச்சிங்காக இருந்துச்சு. தினேஷ் வந்து ஊர்வசி மேம் வந்து அடிச்சிருவாரு. அடிச்சுட்டு அதிகமாக போன்னு சொல்லிட்டு அவர் வீட்டில் போய் ஃபீல் பண்ணி கொஞ்சம் அழுதுட்டு இருப்பாரு. ஊர்வசி அவர்கள் வருவாங்க, வந்து அப்போ பசிக்குதுப்பா அப்படின்னு சொல்லும் போது உள்ள கூட்டு வந்து சாப்பாடு கொடுப்பாரு. அவங்க சாப்பாடு சாப்பிட்டுட்டு நீ ஒரு வாய் ஊட்டிக்கோ அப்படின்னு அவங்க சொல்லும் போதும் சரி, அந்த சீனும் சரி, தினேஷ் வந்து ஏமா இது பாவம் பண்ண வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அழுவும் போதும் சரி, உண்மையிலேயே ஒவ்வொரு யதார்த்தமாக இருந்துச்சு. அந்த சின்ன சீன் ஒன்று இருக்கும், இன்னும் ஒரு முக்கியமான சீன் ஒன்று இருக்கும். இவங்க வந்து தொலைஞ்சிட்டு கொல்கத்தா போயிடுவாங்க. அப்போ வந்து மாறனும் தினேஷும் வந்து அவங்களை தேடி கொல்கத்தா போவாங்க. ஒரு வேளையை கண்டுபிடிச்சிருவாங்க. அப்போ எப்படி நீ இங்கே வந்தம்மா அப்படின்னு மாறன் கேட்கும்போது அப்போ அவங்க சொல்கிற ஒரு டைலாக்காக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து சினிமாவாக இல்லாமல் ரொம்ப யதார்த்தமாக இருக்கும் படம். ஸோ J BABY வந்து ரொம்ப சூப்பரான ஃபிலிம். ஸோ அந்த படத்தை நான் தேட்டரை வந்து பார்க்க தவறிட்டேன். தமிழ் மக்களும் வந்து அதை கொண்டாட தவறிட்டாங்க அப்படின்னு நான் சொல்லணும். அண்ட் நெக்ஸ்ட் வந்து BYRI வந்து உண்மையிலேயே ஒரு சூப்பரான படம். ஒரு லோ பட்ஜெட்ல எல்லாம் எடுக்க முடியுமாடா அப்படின்னு வந்து சூப்பராக எங்கேஜிங்காக கொண்டு வர படம். படம் ஆரம்பிச்சு ஒரு 10-15 நிமிஷம் வந்து அந்த ஊர் ஸ்லாங்ஸ்லாம் அவங்க சில பேசுவாங்க. அதை அடாப்ட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துச்சு. ஆனால் அதை அடாப்ட் பண்ணதுக்கு அப்புறமா அந்த படத்துக்குள்ள நம்ம ஒன்றிருந்து பார்க்கும்போது படம் வந்து அவ்வளோ விறுவிறுப்பாக இருக்கும். இப்போ தமிழ் சினிமா நிறைய படத்தில் வந்து இந்த புறா ரேஸை பற்றிலாம் காட்டியிருப்பாங்கல்ல, அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. இந்த படத்தில் புறா ரேஸ் எப்படி நடக்குது, இந்த புறா வந்து எப்படி அவங்க ட்ரெயின் பண்ணுறாங்க, 20-30 புறாவை ட்ரெயின் பண்ணி அதுலேருந்து ஒரு புறா வந்து அவங்க எப்படி அந்த காம்படிஷனுக்காக வந்து அவங்க வளர்க்குறாங்கிறது வந்து சூப்பராக காமிச்சிருப்பாங்க. புறா ரேஸ் இல்லாமல் அந்த புறா ரேஸில் எப்படி ஒரு பகை உண்டாகுதுங்கிற மாதிரி ரொம்ப யதார்த்தமாக சூப்பராக. ஆக்சுவலி இது வந்து பார்ட் 1 தான். பார்ட் 2 வரப்போது. படம் முடியும் போது ஒரு ஹைப்போட முடிச்சிருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இந்த கட்டப்பையன் பாகுபலி கொண்டாங்க ஒரு ஹைப் இருக்கும்ல, அந்த மாதிரி ஹைப்பில் முடிச்சிருப்பாங்க. படம் செகண்ட் பார்ட் எடுப்பீங்கிற மாதிரி இருந்துச்சு. பட் இருப்பாங்களா இல்லையான்னு தெரியல. கண்டிப்பாக BYRI டீம் செகண்ட் பார்ட் எடுக்கணும். கண்டிப்பாக தமிழ் மக்கள் காத்திருப்பாங்க. ஸோ கண்டிப்பாக செகண்ட் பார்ட் எடுங்க, அதை நான் ஷோர் ஷார்ட்டாக சொல்கிறேன். ஒரு சூப்பராக முடிச்சிருப்பாங்க. இவன் அவனை கொன்னுட்டான், இவன் அவனை கொன்னுட்டான், அவன் இவன் கொன்னுட்டான், ஊரில் இருக்கிறான், என்ன ஆகப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி எங்கேஜிங்காக படத்தை முடிச்சிருப்பாங்க. ஸோ ரொம்ப சூப்பரான ஃபிலிம். இந்த ரெண்டு படத்தையும் வந்து நம்ம வந்து கொண்டாட தவறிட்டோம் அப்படின்னு தான் சொல்லலாம். இப்போ ஸ்டார் வரப்போகுது. ஸ்டார் படத்தை வந்து நிறைய பேர் வந்து ட்ரெய்லரை பார்த்து வந்து பயங்கரமாக வியச்சு போயிருக்காங்க. ஐயோ செம்மையாக இருக்க ட்ரெய்லர் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ஸ்டார் படம் தான் வந்து தமிழ் சினிமா வந்து அடுத்த கட்டத்துக்கு திரும்பி கொண்டு போக போகுது அப்படின்னு சில மீம்லாம் நான் பார்த்தேன், சில கண்டென்ட்லாம் பார்த்தேன். ஆக்சுவலி பைரியும் சரி ஜே பேபியும் சரி இதுவே கொண்டாட வேண்டிய படம். இது மட்டும் இல்லாமல் நிறைய சின்ன சின்ன படங்கள் இருக்குது. இதர் இண்டஸ்ட்ரீஸை வந்து நீங்கள் படம் பார்க்காதீங்க அப்படின்னு சொல்ல வரல. ஸோ சினிமாங்கிறது ஒரு யூனிவர்சலான ஒரு விஷயம் தான். யார் வேணா எந்த படங்கள் வேணா பார்க்கலாம், எது வேணால் கொண்டாடலாம். அதுக்குன்னு நம்ம படத்தை மட்டும் தட்டி பேசாதீங்க. படம் இந்த ரெண்டு படமே வந்து ஓடிடியில் அவைலபிளாக இருக்குது. ரெண்டுமே வந்து அமேசான் பிரைமில் அவைலபிளாக இருக்குது. தயவு செஞ்சு பாருங்கள்.